ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாற்பத்தி ஒரு சென்டில் தென்னந்தோப்பு ஒன்று சேலுக்கு வந்திருக்குங்க. அதை பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி Bharani Real Estate subscribe பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோ எல்லாமே உங்களுக்கு வந்து சேரும். இந்த தோப்பு எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் டு பொள்ளாச்சி பைபாஸுங்க, கோவில்பாளையம். கோயில்பாளையத்துலேருந்து ஏழு கிலோமீட்டர் டிஃப்ரென்ஸில் இந்த தோப்பு அமைஞ்சிருக்குங்க. டோட்டலாக பார்த்தீங்கன்னா நாற்பத்தொரு சென்டில் அமைஞ்ச தோப்புங்க. டோட்டலாக நாற்பது மரம் இருக்குங்க, நாற்பது தென்னை மரம் இருக்குங்க உள்ள. இந்த தென்னந்தோப்புக்கு ரோடு பேஸ் பார்த்தீங்கன்னா தார் ரோடுங்க. கம்பெனி வரைக்கும் பார்த்தீங்கன்னா தார் ரோடு வருதுங்க. அதுலேருந்து நூறு அடி பார்த்தீங்கன்னா பஞ்சாயத்து ரோடுங்க, மண் ரோடு வருதுங்க இந்த தோப்புக்கு. தென்னை மரம் பார்த்தீங்கன்னா நல்ல காப்புள்ள மரம் தானுங்க. தண்ணீர் வசதி பார்த்தீங்கன்னா தனியாக கூட்டு கிணறு வந்துடுதுங்க. ஸோ நீங்கள் வாங்கி ஃபார்ம் ஹவுஸ் கட்டுறதுக்கு பார்த்தீங்கன்னா நல்ல அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா கம்பெனிஸ் இருக்குங்க. தோட்டத்து சாலை எல்லாமே பக்கம் பக்கம் அமைஞ்சிருக்குங்க. ஸோ சேஃப்டிக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைங்க. ஃபார்ம் ஹவுஸ் கட்டுறதுக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் பார்த்தீங்கன்னா நல்ல அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. வாங்குறவங்க வாங்கி மெயின்டைன் பண்ணிங்கன்னா இன்னும் பார்த்தீங்கன்னா மரம் நல்லா இருக்குங்க. சைடில் வருமானம் தரக்கூடிய நல்ல ப்ராப்பர்ட்டிங்க இது. தண்ணீர் வசதிக்கு தனியாக சொட்டு நீர் போட்டிருக்காங்க. எல்லா மரத்துக்குமே பார்த்தீங்கன்னா தனியாக சொட்டு நீர் போட்டிருக்காங்க. ஸோ நல்ல அருமையான ஏரியாங்க, நல்ல அமைதியான ஏரியா. ஸோ இந்த ப்ராப்பர்ட்டியோட ரேட் பார்த்தீங்கன்னா டோட்டலாக நாற்பத்தி ஒரு சென்டில் அமைஞ்ச தென்னந்தோப்புங்க. ஒரு சென்ட் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி இருபதாயிரரூபா கேட்குறாங்க. நேரில் வந்து பாருங்கள், உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இதுலேருந்து பேசி கம்மி பண்ணி வாங்கி தரலாங்க. ஸோ இந்த ப்ராப்பர்ட்டி பற்றி வேறு ஏதாவது டீட்டெயில்ஸ் தேவைப்படுச்சுன்னா ஸ்க்ரீனில் தெரியிற கான்டாக்ட் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். இது மாதிரி வேறு ஏதாவது ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு சேலுக்கு இருந்துச்சுன்னா Bharani Real Estate contact பண்ணுங்கள், சேல் பண்ணி கொடுத்துர்லாங்க. நன்றி, வணக்கம்.